அதுக்கப்புறமெல்லாம் நமக்கு உருண்டை தானாகவே மேலே எந்திரிச்சு வந்துடும். நம்ம சாப்பிட்ற தட்டில் கூட எந்திரிச்சு வந்து உக்காந்துட்டு எங்கே தேங்காய் சட்னி அப்படின்னு கூட கேட்கும். அந்த அளவுக்கு இந்த உருண்டை அப்படியே புஸ்ஸு புஸ்ஸுன்னு ஒரு பால் மாதிரி அப்படியே பெருசாக நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், ஒரு போண்டாவை எடுத்து நான் புட்டு காமிக்கிறேன். நம்ம தருண் சுந்தர் ஃபேமிலியில் குட்டி பாப்பா, அந்த பாப்பா கண்ணை மாதிரி அப்படியே சாஃப்டாக பம்முன்னு மொழு மொழுன்னு இருக்குது பாருங்கள் இந்த போண்டா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அருமையான டீக்கடை கீரை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு சாயங்காலம் சாயங்காலம் மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மழை நேரத்தில் ஒரு டீயோ ஒரு காஃபியோ போட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு கீரை போண்டாவை சுட்டு உக்காந்து சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். டீ கடையில் செய்கிறது மாதிரியே மேலே அப்படியே மொறு மொறுன்னு இருக்குன்னு, உள்ளே சாஃப்டாக இருக்குன்னு இந்த போண்டா. அப்போ தான் பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க, நான் இதுக்கு ஒரு 2 கப்பு அளவு கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு 4 மணி நேரம் நல்லா தண்ணியில் நமக்கு ஊறுன்னு, தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா வச்சுட்டு ஊற வச்சோம்னாக்கா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். ஒரு பருப்பு எடுத்து இப்படி அழுத்தி விட்டு பார்த்தோம்னாக்கா அப்படியே சாஃப்டாக நமக்கு ஊறி வந்திருக்குன்னு, அப்படியே பார்க்குறதுக்கு வெந்த பருப்பு மாதிரி மலர்ந்து இருக்குன்னு. அப்போ தான் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவில் செய்கிறத விட கடலை பருப்பில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சியில் நான் சின்ன மிக்சியில் தான் இப்போ அரைக்கிறதுக்கு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்தது எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கால்வாசி அரைஞ்சது மாதிரி இப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப குருணையாக இல்லாமல் நமக்கு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுனோம்னாக்கா அரைஞ்சி வந்துடும். இப்போ காஞ்ச மிளகாவை இதில் போட்டிருக்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்க்காதீங்க, காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்க்கணும். காஞ்ச மிளகாவை சேர்த்து ஒரே ஒரு சுற்று சுற்றிருன்னு. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் அப்படியே மிளகா வந்து நமக்கு கொர கொரப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கும். இதில் உப்பு சேர்த்துட்டு நம்ம இந்த மாவை கலக்க ஆரம்பிச்சிருன்னு. இந்த மாவு கலக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இந்த மாவு இருக்கிற அப்படியே மஞ்சள் கலரில் தக தகன்னு இருக்கும். ஆனால் இதை கலக்க கலக்க வெள்ளைக்கார மாதிரி அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு ஆகிடும் அந்த மாவு. அந்த அளவுக்கு நமக்கு கலக்குன்னு இந்த மாவை. அப்போ தான் நமக்கு போண்டா நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் கையால் கலக்குனாலும் சரி தான். நான் வீடியோக்காக இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நான் கலக்கி விட்றேன். இப்போ இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயத்தை அதை இது கூட சேர்த்துக்குவோம். வெங்காயம் இதுக்கு நிறையா போட வேணாம். இது கூட நான் இப்போ பசலைக்கீரை, அதாவது கொஞ்சம் அகலம் அகலமாக இலை இருக்கும் பாருங்கள், பசலைக்கீரை, கொடி பசலை, அந்த பசலை தான் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கங்க. கழுவிட்டு தண்ணிலாம் இல்லாமல் வடிச்சிட்டு தான் சேர்க்கணும். இப்போ இது கூட அரிசி மாவு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவில் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு 2 ஸ்பூன் எண்ணெயை நல்லா தாளிப்பு கரண்டியில் புகை வர்ற வரைக்கும் நமக்கு சூடுபடுத்துன்னு அதுக்கப்புறம் இதை இதில் ஊற்றுன்னு. இப்போ இதில் கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா இதை ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம கையாலேயே நம்ம பிசைஞ்சு விட்டு ஒன்றா கலந்து எடுக்கணும். இது கூடவே கொஞ்சமாக சோடாப்பு கடையில் சேர்த்துக்குவாங்க. நீங்கள் சோடாப்பு சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த சோடாப்பு சேர்க்கும் போது கீரையோட கலர் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி டார்க்கு கலராக நமக்கு பொரித்து எடுக்கும் போது மாறும். அதனால தான் அவங்க கடையில் இந்த மாதிரி சோடாப்பையும் சேர்ப்பாங்க. சாஃப்டாகவும் உள்ளே இருக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ சட்டியில் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டையை எடுத்து ஒன்று ஒன்றா இதை போடுவோம். இப்போ பாருங்கள், உருண்டை கொஞ்சம் கூட நமக்கு எண்ணெய் இழுக்காது. நம்ம சட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா சூடு வந்த பிறகு இப்போ உருண்டையை போடுன்னு ஒன்று ஒன்றா. இப்போ லேசாக ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும் நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது. அதுக்கப்புறமெல்லாம் நமக்கு உருண்டை தானாகவே மேலே எந்திரிச்சு வந்துடும். நம்ம சாப்பிட்ற தட்டில் கூட எந்திரிச்சு வந்து உக்காந்துட்டு எங்கே தேங்காய் சட்னி அப்படின்னு கூட கேட்கும். அந்த அளவுக்கு இந்த உருண்டை அப்படியே புஸ்ஸு புஸ்ஸுன்னு ஒரு பால் மாதிரி அப்படியே பெருசாக நல்லா உப்பி வரும். நான் இப்போ ஒரு மீடியம் சைஸில் தான் இந்த உருண்டையை போட்டிருக்கிறேன். இது சைஸுக்கு தகுந்தது மாதிரி பெருசாகவும் சின்னதாகவோ நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்து போட்டோம்னாக்கா உங்களுக்கு பார்க்குறதுக்கு 10 ரூபா உருண்டை மாதிரி இருக்கும். இது 3 உருண்டை 20 ரூபாய்க்கு கூட கடையில் நம்ம விற்றுடலாம். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்ததையும் நான் போட்டு ஒன்று ஒன்றா எடுக்கிறேன். என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. அடுத்தது இன்னொரு சின்ன டிப்ஸும் சொல்கிறேன். இந்த கீரைக்கு பதில் நம்ம வாழைப்பூவை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதை கொஞ்ச நேரம் மோரில் ஊற வச்சுட்டு அதை புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இதே மாதிரியே நீங்கள் கீரைக்கு பதில் செஞ்சு சுட்டு எடுத்தோம்னாக்கா அழகாக வாழைப்பூ போண்டா நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்தது புடலங்காவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே உள்ள சதை பக்கத்தை நம்ம அப்படியே ஸ்பூனால் வலிச்சு எடுத்துட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி உருண்டை செஞ்சு சாப்பிட்லாம். கீரை, வாழைப்பூ, புடலங்காய் மூணுலேயும் போண்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ எதுவுமே இல்லைன்னாலும் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் லேசாக நசுக்கிட்டு அது கூடவே பச்சை மிளகாவையும் நசுக்கி போட்டு கருவேப்பிள்ளையை போட்டு இதே மாதிரியே நம்ம கார போண்டா, அதாவது சின்ன வெங்காயம் போண்டா அதையும் நம்ம செய்யலாம். பகோடா மாதிரி மொறு மொறுன்னு அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு போண்டாவை எடுத்து நான் புட்டு காமிக்கிறேன். நம்ம தருண் சுந்தர் ஃபேமிலியில் குட்டி பாப்பா, அந்த பாப்பா கண்ணை மாதிரி அப்படியே சாஃப்டாக பம்முன்னு மொழு மொழுன்னு இருக்குது பாருங்கள் இந்த போண்டா. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம இதே மாதிரி நிறைய உங்களுக்கு புரட்டாசி ரெசிபிஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?